ஒரு ஆய்வறிக்கையத்தை செய்கிறது பெண்களுக்கு பாதுகாப்பு காஷ்மீர் கத்தாக நடந்த சம்பவத்தில் குற்றம் சுமத்தப்பட்ட அந்த குற்றவாளியில் ஒருவர் கூறுகிறார் காஷ்மீரில் நாங்கள் இஸ்லாமிய குழந்தைய இஸ்லாமிய பெண்ணை நாங்கள் தாக்கினால் கன்னியாகுமரி வரைக்கும் இஸ்லாமிய பெண்களுக்கு அச்சம் ஏற்படும் அன்றைக்கு பாதிக்கப்பட்ட மாணவிகள் இருபது மேற்பட்டோர் மேற்பட்டோம் இதில் இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் அதிக பாதிப்பு என்றால் இல்லை முதலில் பாதிக்கப்படுவதுதான் இஸ்லாமிய பெரும்புடிகள் இணையவழி தொடர் கூட்டத்தில் எனக்கு பிறகு பேச இருக்கும் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ய வந்திருக்கும் தோழர் வஹிதா நிஜாம் அவர்களை தோழர் கீதா அவர்களுக்கும் தோழர் கவிதா ஸ்ரீவஸ்தவா அவர்களுக்கும் ரோஹினி அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியினை அழகான முறையில் ஏற்பாடு செய்த ஏற்பாட்டாளர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்தினையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வதோடு இன்றைய தினம் நாம் மகளிர் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் அதன் அடிப்படையாக இந்த இணையவழியில் இணைந்திருக்கும் அனைத்து பெண்களுக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களையும் நான் சொல்லிக் கொள்கிறேன் மோடி ஆட்சி தொடரலாமா இந்த தலைப்பு இந்த கேள்வி அதுதான் மோடி ஆட்சி தொடரலாமா மோடி ஆட்சி மட்டும் இல்ல மோடியை சார்ந்த பாசிச பாஜக ஆட்சி தொடரவே கூடாது தொடர்ந்தால் நிர்கதியாக நிற்க போவது இந்திய மக்கள் அனைவரும் தான் கடந்த பத்து ஆண்டுகள்ல எனக்கு முன்னால் தோழர் கவின்மலர் அழகான முறையில் சொன்னார்கள் இந்த பத்து ஆண்டுகள்ல ஒண்ணுமே நடக்கல சற்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதர சகோதரிகளே கடந்த பத்து ஆண்டுகளில் பெண்களுக்கு இந்த நாட்டில் வளர்ச்சி உள்ளதா என்றால் இல்லை அதிகமாக தாக்குதல்கள் ஏற்பட்டிருக்கு அவர்களுக்கு அநீதிகள் இணைக்கப்பட்டிருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை இந்த பத்து ஆண்டுகளில் பெண்களுக்கு இழைக்கப்படும் அநீதி என்பது மிகவும் இந்த தளத்திற்கு வருவதற்கு சில மணி துளிகளுக்கு முன்னால் தான் ஊடகத்தை உத்தரப்பிரதேசம் கான்பூரில் இரண்டு சிறுமிகள் பாலியல் பல்காரம் செய்யப்பட்டு தூக்கிலிடப்பட்டு தொங்கவிடப்பட்டு இருக்கிறார்கள் அதை தட்டி கேட்ட ஒரு சிறுமியின் தந்தையை என்ன செஞ்சிருக்க அவரையும் கொலை செய்து அவர் வீட்டு வாசலின் முன்பு சடலமாக மீட்கெடுக்கப்பட்டிருக்கிறார் இது ஒரு அன்றாடம் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக நம் நாட்டில் மாறிக்கொண்டிருக்கிறது கடந்த தினங்களுக்கு முன்பு பாண்டிச்சேரி ஆர்த்தி ஒன்பது வயது சிறுமி என்ன செய்கிறார் பச்சில முகம் மாறாத மலலை முகம் மாறாத ஒரு குழந்தையை மாணவாங்கம் செய்து தாக்கப்பட்டு கொலை செய்திருக்கிறார்கள் உலக அரங்கில் நமது நாட்டிற்கு ஒரு பெருமை உண்டு இந்திய இந்திய நாடு ஒரு ஜனநாயக நாடு இந்திய நாடு ஒரு இளைய போற்றக்கூடிய ஒரு நாடு என்ற ஒரு பெருமை இருக்கிறது கடந்த வாரங்களில் ஸ்பானிஷ் தம்பதியர்கள் ஸ்பெயின் நாட்டு தம்பதியர்கள் நம் நாட்டுக்கு சுற்றுலா வந்திருக்கும் ஒரு தம்பதியினர் அவருடைய மனைவியை அந்த ஸ்பெயின் நாட்டு பெண்ணை என்ன செய்கிறார்கள் கூட்டு பாலில் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டு மிக மோசமான முறையில் தாக்கப்படுகிறார்கள் இன்றைக்கு பிபிசியினுடைய ஆய்வறிக்கை எடுத்து பார்த்தா தாம்சன் ராய்டர்ஸ் நிறுவனம் ஒரு ஆய்வறிக்கையத்தை செய்கிறது அதில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மிக முக்கிய பத்து நாடுகளில் இந்தியா முதலிடத்தை பெறுகிறது இது பிபிசியில வந்து ஆர்டிக்கல் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் நம்ம நாம என்ன மாதிரியான நாட்டில் நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்ல பெண்கள் மட்டும் இல்ல குழந்தைகள் பெண் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு நாட்டில் தான் இன்னைக்கு நாம வாழ்ந்துகிட்டு அந்த பட்டியலை எடுத்து பார்த்துக்கிட்டே போனா நிறைய இருக்கு எத்தனை பெண்கள் பாதிப்பு இழைந்து இருக்கிறார்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று நாம் அந்த பட்டியலை எடுத்து பார்த்தா நாளுக்கு நாள் அந்த பட்டியல் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது உண்ணா சம்பவமாக இருக்கட்டும் சிறுபான்மையினத்தை சேர்ந்த ஹத்ராஸ் மனிஷா வாழ்நியா இருக்கட்டும் சகோதரி கூறியது போல் ஆசிப்பாக இருக்கட்டும் மணிப்பூராக இருக்கட்டும் பெண்கள் தான் பாதிப்புக்கு உள்ளாகப்படுகிறார்கள் மிக மோசமான முறை காஷ்மீர் கத்தாவில் நடந்த ஆசிப்பான சம்பவத்தில் குற்றம் சுமத்தப்பட்ட குற்றவாளிகள் ஜாமீனில் வெளிவருகிறார்கள் ஜாமீனில் வெளிவரும் அந்த குற்றவாளிகளை நோக்கி நிருபர்கள் பேட்டி கேட்கிறார்கள் பேட்டி எடுக்கிறார்கள் நீங்கள் ஏன் அந்த எட்டு வயது இளம் பெண்ணை இளம் குழந்தையை ஏன் மானபாகம் செய்து சீரழித்தீர்கள் என்று கேட்டதற்கு அந்த குற்றவாளியில் ஒருவர் கூறுகிறார் காஷ்மீரில் நாங்கள் இஸ்லாமிய குழந்தையை இஸ்லாமிய பெண்ணை நாங்கள் தாக்கினால் கன்னியாகுமரி வரைக்கும் இஸ்லாமிய பெண்களுக்கு அச்சம் ஏற்படும் அதனால் தான் செய்கிறோம் என்று ரொம்ப தைரியமாக பேட்டி கொடுக்கிறார் இதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் இந்த தைரியத்தை கொடுத்தது யார் அவர்களுக்கு பின் இருக்கக்கூடிய நபர்கள் யார் என்று சிந்தித்து பார்த்தார் இன்றைக்கு நம் நாட்டை ஆளுகின்ற பாசிச ஒன்றிய அரசு தான் இதற்கு பின்புலமாக இருக்கிறது பின்னணியாக இருக்கிறார்கள் பில்கேஸ் பானு இஷு குஜராத்தில் நடந்த பில்கேஸ் பானு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஐந்து மாத கர்ப்பிணியாக இருந்தவர்களே பாலியல் வன்புணருக்கு ஆளாக்கப்பட்டார்கள் அவர்கள் குடும்பத்தை சேர்ந்த பதினாலு நண்பர்கள் புலச்செய்யப்படுகிறார்கள் அவர்களுக்கு உயர் நீதிமன்றம் என்ன செய்தது குஜராத் உயர் நீதிமன்றம் அந்த நீதி அந்த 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 பில்கிஸ் பானு வழக்கில் குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் நன்னடத்தின் அடிப்படையில் நாங்கள் விடுவிக்கிறோம் என்று வெளியே விட்டாங்க அவர்களை என்ன செய்கிறார்கள் குஜராத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் பூங்கொத்து கொடுத்து வரவேற்பு நிகழ்ச்சி நடத்துறாங்க ஒரு ரிசப்ஷன் கோர்ட் வாசல்ல ஜெயில் வாசல் இந்த மாதிரியான அட்டூழியங்கள் நடக்கக்கூடிய ஒரு நாடாக நமது நாடு மாறிக்கொண்டிருக்கிறது இப்படி பெண்களை பத்தி பேச சொன்னா நிறைய பேசிக்கிட்டே போகலாம் அந்த லிஸ்ட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பட்டியல் மிகவும் நீளமானது ஏற்கனவே சகோதரி தோழர் கவின்மலர் சொன்னது போல் இஸ்லாமியர்கள் மிக மோசமான முறையில் பாதிக்கப்படுகிறார்கள் குறிப்பாக பெண்கள் சிறுபான்மையின மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது அதுலேயும் இஸ்லாமியர்களுக்கு மிக மோசமான பாதிப்புகள் அதிகமான முறையில் நடக்கிறது என்பது நிதர்சனமான உண்மையாகும் ஹிஜாப் ஹிஜாப் என்பது ஒரு தனிநபர் உரிமை ஒருவருடைய சுதந்திரம் ஒரு பெண் தனது வாழ்க்கை நிலையை இப்படிதான் வாழ வேண்டும் என்று அவள் முடிவெடுத்து தீர்மானிக்கிறாள் ஹிஜாபை போடுவிபை பேணுவது என்று அவளது விருப்பம் ஆனால் அவளது விருப்பத்தில் அந்த தனிநபர் சுதந்திரத்தில் இன்றைக்கு ஆளக்கூடிய ஒன்றிய பாசிச அரசு மூக்கை நுழைக்கிறது தனிநபர் சுதந்திரத்தை பறிக்கிறது இந்த ஹிஜாப் நானும் தான் அணிந்திருக்கிறேன் இந்த ஹிஜாப் என்பது எனது கேசத்துக்குரிய ஒரு திரையை தான் ஒழிய கேசத்தை மறைக்கும் ஒரு திரை ஒழிய எனது அறிவையோ எனது ஊலையையோ மறைக்கும் ஒரு திரை அல்ல இந்த ஹிஜாப் எடுத்துக்கிட்டீங்கன்னா இருபத்தி ரெண்டு கர்நாடகால மிகப்பெரிய ஒரு ஒரு ஆச்சு இஸ்லாமிய பெண்கள் ஹிஜாப் அணிந்து பள்ளிக்கூடங்களுக்கு வரக்கூடாதுன்னு தேர்வுகள் எழுத கூடாதுன்னு என்ன செய்தாங்க தடை விதிச்சாங்க அன்றைக்கு பாதிக்கப்பட்ட மாணவிகள் இருபதனாயிரத்திக்கும் மேற்பட்டோர் மோடி அரசு ஒரு புறம் பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோன்னு என்ன செய்யறாங்க தனது பிரச்சாரத்தை பொய் பிரச்சாரத்தை மேற்கொள்றாங்க மறுபுறம் பெண்களுக்கு குறிப்பாக சிறுபான்மையின பெண்களுக்கு கல்வியை மறுக்குறாங்க பெண்கள் படிக்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கும் இந்த காலத்தில் அவர்களுக்கு கல்வியை மறுப்பது என்பது மிகப் பெரிய எவ்வளவு ஒரு மோசடியாக நம்ம எடுத்து பார்க்கணும் இந்த பாசிச அரசு எப்படி இந்த மோசடி இந்த இஸ்லாமிய மக்களுக்கு சிறுபான்மையின மக்களுக்கு செய்து கொண்டு என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதர சகோதரிகளை மீண்டும் சொல்லிக் கொள்கிறேன் ஹிஜாப் என்பது ஒரு தனிநபர் விருப்பம் தனிநபர் சுதந்திரம் இஸ்லாமிய அடையாளங்களை இப்படிதான் ஒரு ஒரு விஷயமாக அழித்து கொண்டே இருக்கிறார்கள் தொப்பி கூடாதுங்கிறாங்க தாடி வைக்க கூடாதுங்கிறாங்க கிஜாபு போட கூடாதுங்கிறாங்க சர்ச்சில் இருக்கிற ஃபாதர் அந்த சர்ச்சு உடை அணிய கூடாதுங்கிறாங்க இப்படி ஒரு ஒரு விஷயத்திலும் தனிநபருடைய விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டு இந்த மோடி அரசு சர்வாதிகார அரசை செய்து கொண்டிருக்கிறது இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா கொஞ்ச நாட்களுக்கு முன்பு சில சகோதரி கவின்மலர் சொன்னதை நான் திரும்பி நான் நினைவு கூறுகிறேன் சிஏ என்ஆர்சி பத்தி பேசினாங்க அன்றைய தினம் அந்த கோவிட் மட்டும் வரலன்னா என்ன செய்யறது தெரியல என்ன ஆகியிருக்கும் என்று தெரியல ஜாலியன் வாலியன் ஜாலியன் போல ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்குமோ என்ற அச்சம் ஏற்படுகிறது என்ற ஒரு உதாரணத்தோடு சுட்டி காட்டினாங்க இந்த சிஏ என்ஆர்சி என்பிஆர் போன்ற சட்டங்கள்னால மிகப்பெரிய பாதிப்பு யாருக்கு என்றால் இஸ்லாமிய சமூக மக்களுக்கு தான் இஸ்லாமிய சமூகத்தில் உள்ள மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு அது அவர்களை இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றுவதற்கு என்ன வழி எல்லாம் இருக்கிறதோ அத்தனை வழிகளையும் பாசிச மோடி அரசு பாசிச ஒன்றிய பாஜக அரசு மேற்கொண்டு வருகிறது தங்களுடைய அஜெண்டாக்களை நூறு ஆண்டு காலமாக ஒரு ஒரு செயல் திட்டமாக செய்து வருகிற பாசிச அரசு பாஜக அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது சிறுபான்மையின மக்களை நசுக்க வேண்டும் இஸ்லாமியர்களை ஒழிக்க வேண்டும் ஒடுக்க வேண்டும் என்று தங்களது அஜெண்டாக்களை ஒன்றின் பின் ஒன்றாக அரங்கேற்றுக் கொண்டிருக்கிறது இந்த சிஐஎன்ஆர்சி சட்டம் முதன் முதலில் அசாம் நாட்டில் அசாம் மாநிலத்தில்தான் அரங்கேற்றப்பட்டது அஸ்ஸாம் மாநிலத்தில் பாதிக்கப்பட்டது இஸ்லாமிகள் எட்டு லட்சம் பேர் என்றால் பன்னிரண்டு லட்சம் மக்கள் இந்து மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் இதில் இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் அதிக பாதிப்பு என்றால் இல்லை முதலில் பாதிக்கப்படுவதுதான் இஸ்லாமிய பெருங்குடிகள் பிறகு ஒன்றன் பின் ஒன்றாக சிறுபான்மையின மக்கள் ஜாதிவாரியாக குலவாரியாக பிரிக்கப்பட்டு அவர்களையும் இந்த பாசித்த ஒன்றிய அரசு மோடி அரசு நசுக்கும் நாட்டில் ஒரு சாராருக்கு மட்டுமே ஏற்ற நாடாக இந்த நாட்டை மாற்ற வேண்டும் என்று துடிதுடித்துக் கொண்டிருக்கிறது பாசிச பாஜக அரசு அசாமில் அந்த சிஏ என்ஆர்சி அமல்படுத்திய போது முன்னாள் குடியரசுத் தலைவராக இருந்த பக்ருதீன் அலி அகமது அவருடைய குடும்பத்தார்கள் அவருடைய வாரிசுதாரர்கள் அந்த என்ஆர்சி அந்த அந்த கோட்பாடு அந்த ரெஜிஸ்டர்ல பேர் வந்துருச்சு ஒரு இந்திய நாட்டின் மூத்த குடிமகனாக இருக்கக்கூடிய முன்னாள் பிரசிடென்ட் அவருடைய ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு கூட இந்த நாட்டில் என்ன இல்லை பாதுகாப்பு இல்லை வாலேந்தி போர் செய்யற ஏந்தி போர் செய்யற அசாம் நாட்டை அசாம் மாநிலத்தை சேர்ந்த போர் வீரர்களுக்கும் கார்கில்ல காஷ்மீரில் தன் உயிரை தியாகம் செய்த அந்த வீரர்களுக்கும் இன்னும் இல்லை அவங்களோட அந்த வீரர்களுடைய குடும்பத்தினருக்கும் இந்த சிஏ என்ஆர்சி மூலயமா பாதுகாப்பு இல்லை ஒட்டுமொத்தமாக இந்திய நாட்டை தன் கைப்பிடியில் வைக்க வேண்டும் தன் சர்வாதிகாரத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காகவே இந்த ஒரு ஆயுதத்தை சிஏ என்ஆர்சி சட்டத்தை கொண்டு வரேன்னு நிற்கிறாங்க அவர்களோட ஆயுதங்களில் அடுத்த கட்டமாக நிறைய இருக்கு பார்த்தோம் அதே மாதிரி பொது சிவில் சட்டம்லாம் இருக்கு அவர்களோட ஆயுதங்கள்ல மிக அடுத்த அடுத்த கட்டமான மிக மோசமான ஆயுதம் எதுவென்றால் அவர்கள் யூஸ் பண்ற அவர்கள் உபயோகிக்கின்ற ஏஜென்சிகள் ஈடி என்ஐஏ தேசிய புலனாய்வு முகாம் ஈடி இது போன்ற ஏஜென்சிகளை தங்களுக்கு கைப்பார்வைகளாக தனது தனிப்பட்ட ஆயுதங்களாக உபயோகித்துக் கொண்டிருக்கிறது பாசிச மோடி அரசு சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் இருக்கும் தோழர்கள் அனைவரும் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் ஒரு மாநிலத்தினுடைய தனிப்பட்ட உரிமையை பறிக்கக்கூடிய ஒரு ஏஜென்சிகளை எதற்காக கையாளுகிறது இந்த மோடி அரசு ஒரு மாநிலங்களில் உள்ள அவர்களுடைய தனிப்பட்ட உரிமைகள் ஒரு மாநில ஆட்சியில இருக்கு அந்த ஆட்சிக்கே உரித்தான சில உரிமைகளை பறிக்கும் விதமாக இந்த ஏஜென்சிகளை உபயோகித்துக் கொண்டிருக்கிறது இந்த ஏஜென்சி மூலயமா நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது இதுல முக்கியமா தொண்ணூத்தி சதவீதம் யார் இந்த ஏஜென்சிகள் மூலயமா பாதிக்கப்படுறாங்கன்னா இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுறாங்க மீதம் இருக்கக்கூடிய இரண்டு சதவீதம் உங்களை போன்ற எழுத்தாளர்கள் பாசிசவாதிகளை எதிர்த்து கேட்கக்கூடிய எழுத்தாளர்களும் பாதிக்கப்படுகிறார்கள் இந்த மூலம் நடவடிக்கை செய்யப்படுகிறார்கள் ஒரே ஒரு சம்பவத்தை இந்த போது நடந்த ஒரு சம்பவத்தை உங்கள் முன் நான் பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன் இரண்டு வருடங்களுக்கு முன்பு என்ஐஏ ரெய்டு இங்க தமிழகத்தில் ஒரு பெண் சமூக ஆர்ப்பாட்டாளருடைய வீட்டில் அரங்கேறுகிறது அந்த எண்ணெய் அதிகாரிகள் வீட்டுக்குள்ளே வரும்போதும் ஒரு பண பையுடன் வருகிறார்கள் வீட்டை விட்டு வெளியேறும் போதும் ஒரு பண பையுடன் வெளியே செல்கிறார்கள் அந்த பெண்ணை அந்த சமூக ஆர்ப்பாட்டாளரை அவர்களை மிரட்டுகிறார்கள் இந்த பணத்தை இங்கிருந்து தான் நான் எடுத்தேன் என்று நாங்கள் போட் அந்த குற்றம் அந்த அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம் அந்த அந்த நீங்க கையெழுத்து போடணும் அப்படின்னு மிரட்டுறாங்க அந்த நேரம் அவங்க அந்த சமூக ஆர்ப்பாட்டத்தனுடைய குழந்தை அழுகிறது பசிக்குது என்று அழுகிறது இது எப்ப நடக்குதுன்னா விடியற் காலை ஐந்து மணி ஆறு மணி அளவில் நடக்கிறது பசிக்கும் குழந்தையின் பால் குட்டியை எடுத்து வைத்துக் கொண்டு நீங்கள் கையெழுத்து போட்டால்தான் உங்கள் குழந்தைக்கு பால் நாங்கள் அனுமதிப்போம் என்று அந்த எண்ணெய் அதிகாரிகள் மிரட்டுகிறார்கள் இது என்ன சமூக நீதி ஆட்சியா எங்கிருந்து வருகிறது இந்த எண்ணெய்க்கு இவ்வளவு தைரியம் எந்த ஆயுதத்தை வேணாலும் பயன்படுத்தி எந்த அடிப்படையை வேணாலும் பயன்படுத்தி இஸ்லாமிய சமூகத்தை நீங்கள் ஒடுக்க வேண்டும் அவர்களை மீது கைது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நீங்க எந்த வழியிலும் செயல்படலாம் என்று இவர்களுக்கு தைரியம் கொடுத்தது யார் இவர்களை செயல்பட வைத்தது யார் மோடி அரசு இந்த பிரச்சனையில் மாநில அரசு தலையிட்டே இல்ல டைரக்டாவே மோடி அரசு இன்வால்வ் ஆறாங்க ஒரு பச்சிளம் குழந்தை மூன்று வயது குழந்தை பால் கேட்டு அழுகிறது அந்த கையெழுத்த போட்டாதான் அந்த பணத்தை இங்கிருந்துதான் நாங்கள் பறிமுதல் செய்தோம் என்று நீங்கள் ஒத்துக்கொண்டு திட்டால் ஒளிய அந்த பால் உங்களை நாங்கள் அந்த அடுமனைக்கு அனுப்புவோம் கிச்சனுக்குள்ளேயே நாங்கள் அனுப்புவோம் தடை விதிக்கிறாங்க அந்த சமூக ஆர்ப்பாட்டால அந்த பெண்மணி இறுதி வரைக்கும் அசைக்கல அசைஞ்சு கொடுக்கல எது நடந்தாலும் சரி நான் உண்மையின் பக்கம் தான் நிற்பேன் என்று என் குழந்தை அழுதாலும் பரவாயில்லை என்று பொறுத்து கொண்டார்கள் அவர்களாலேயே முடியவில்லை பல மணி நேரம் போராடி எந்த பணப்பையுடன் அவர்கள் வந்தார்களோ அதே பணப்பையுடன் திரும்பி சென்று விட்டார்கள் உடனடியாக அந்த பெண்மணி பெரிய ஊடகவியாளர்களை சந்தித்து இது நடந்தது அப்படியே சொன்னார்கள் உங்களுக்கு நீங்கள் இந்த சம்பவத்தை கடந்து இருக்கலாம் பார்த்து இருக்கலாம் இப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழலில் தான் என்ன நடக்கிறது நமது வாசிச ஒன்றிய அரசு மோடி அரசு இஸ்லாமிய சமூகத்தை சிறுபான்மையின சமூகத்தை நசுக்க இதே போல் நான் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு குறிப்பாக பெண்களுக்கு வளர்ச்சி என்பது அறிவிலும் கிடையாது என்பதை நாம் சொல்லிக் கொண்டே போகலாம் இந்த நாட்டினுடைய மோடி அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது இதற்கெல்லாம் தீர்வு என்ன இந்த பிரச்சனையினால பாதிக்கப்படுவது இஸ்லாமிய சமூகம் சிறுபான்மைய சமூகம் மன அழுத்தத்துக்கு ஆளாகிறாங்க மோடி ஆட்சி தொடங்கலாமா என்றால் மோடி ஆட்சி பாஜக ஆட்சி தொடரக்கூடாது என்பது நான் சுட்டிக்காட்டி மீண்டும் நான் வலியுறுத்தி எனக்கு இந்த அழகான வாய்ப்பை தந்த உங்க அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி